வணக்கம். இது 7 STAR ARMY POLICE ACADEMY, Singamani மாட்டோம். இன்றைக்கி வீடியோ எப்படின்னா, ஒரு உண்மையிலே சந்தோஷமான வீடியோ. எஸ்பெஷலி எஸ்எஸ்ஜிடிக்கு நம்ம ஏற்கனவே நம்ம எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த வீடியோவை நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு க்ளீனாக சொல்கிறேன். என்ன வீடியோ அப்படின்னா, இந்த வீடியோ எப்படின்னா, எஸ்எஸ்ஜிடி ஏற்கனவே நம்ம எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. எப்போ ரிசல்ட்டு குயிக்காக வரப்போகுது. அதுக்கு இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னா, வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, கூட்டியிருக்காங்க. அது விஷயமா இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதாவது இது வந்து 7 STAR ARMY POLICE ACADEMY, Singamani மாட்டோம். நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆல் பெல்லை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட் வரும். எல்லா மத்திய சர்க்கார், மாநில சர்க்கார் வீடியோ கம்ப்ளீட் வேலையை எப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதான் வெப்சைட்டு. இதில் வந்து நம்ம வெப்சைட்டு போட்டாங்க, அறிவிச்சிட்டாங்க. என்னென்னு க்ளீனாக பாருங்கள். இதில் வந்து இப்போ ஏற்கனவே வந்து எஸ்எஸ்ஜிடியில் நம்ம ஏற்கனவே எக்ஸாமு எழுதியிருக்காங்க. அது என்ன வேகன்சி ஃபஸ்ட்டு எவ்வளோ போட்டுனா 26,146 பேருக்கு வேகன்சி போட்டாங்க. அதுக்கு எக்ஸாம் எழுதிட்டோம். இப்போ என்ன பண்ணிட்டுருக்காங்க, 46,617 பேருக்கு என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அதில் நம்மளுக்கு சுருக்கமாக சொல்லப்போனால் தமிழ்நாடுக்கு வந்து 1345 பேர், 1345 மெம்பர்ஸ் வந்து நம்ம தமிழ்நாடு வேகன்சி. இதெல்லாம் நம்ம ஃபைட் பண்ணி நம்ம ஜெயிக்கணும். இதில் ஷார்ட்டாக சொன்னால் 40% மார்க் எடுத்தால் நீங்கள் அழகாக உள்ளே போயிடலாம். இதில் பாருங்கள், க்ளீனாக போட்டுருக்காங்க. பிஎஸ்எஃப்க்கு வந்துட்டு வந்துருங்க. மேலுக்கு வந்து 10,227, ஃபிமேலுக்கு வந்துட்டு 1849, டோட்டல் வந்து 12,076. இது பிஎஸ்எஃப்க்கு. அதேமாரி சிஎஸ்எஃப்க்கு 13,632 பேர், சிஆர்பிஎஃப்க்கு வந்து 9410, எஸ்எஸ்பிக்கு வந்து 1926. அடுத்து வந்து ஐடிபிக்கு வந்துட்டு எவ்வளோ வருதுன்னா 6287, அசாம் ரைஃபிளுக்கு வந்து 2990 பேர், எஸ்எஸ்எஃப்க்கு வந்து 296, என்சிபிக்கு வந்து கிடையாது. டோட்டல் வேகன்சி 46,617 பேர் வேகன்சி. ஃபஸ்ட்டில் எவ்வளோ சொன்னேன்? 140 26 146, 26,140 வேகன்சி. இப்போ 46,000 டபுள் ஆயிடுச்சு வருங்க. டே அப்பா, 46,617 வேகன்சி கூடி இருக்குது பாருங்கள். 40% மார்க் எடுத்தால் உள்ளே போயிடலாம். கரெக்டுங்களா? இந்த சான்ஸை விடாதீங்க, சூப்பரான சான்ஸு. அதேமாரி உங்களுக்கு எஸ்எஸ்ஜிடிக்கு வந்து ஃபிசிக்கலுக்கு கரெக்டாக உங்களுக்கு 5 கிலோமீட்டரில் 19 நிமிஷத்தில் முடித்து நாங்கள் கொடுத்துருவோம். 24 நிமிஷத்தில் வந்த பாஸு 19 முடிக்க வச்சுருவோம். அதுக்கான ஃபிசிக்கல் ட்ரைனிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு ஃபீஸு வந்து வெறும் 5000 ரூபா தான். உங்களுக்கு ஃபிசிக்கல் கொடுத்துருவோம், ப்ளஸ்ஸு சாப்பாடும் கொடுத்துருவோம், தங்கு வசதியும் கொடுத்துருவோம். ஃபிசிக்கலில் உங்களை ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். அருமையான சான்ஸு.
ஒரு மாதத்துக்கே 5000 தான். இது இன்க்ளூடிங் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துருவோம், ஃபிசிக்கல் கொடுத்துருவோம். ஃபிசிக்கல் பாருங்கள், காலையில் 6 டு 8, மதியானம் 10 டு 11 எக்ஸ்ட்ரா ட்ரைனிங், சாயந்தரம் 5 டு 6 பக்கா கிளாஸ் நடக்கும், ட்ரைனிங் நடக்கும். இது நான் என்எஸ்சி கமாண்டோ கோர்ஸ் முடித்தது. உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக ஃபிசிக்கல் கொடுப்போம். இங்கே தங்கு வசதி, சாப்பாடு வசதி, மெஸ் வசதி எல்லாமே இருக்குது. இந்த சான்ஸ் விட்டுறாங்க. அதேமாரி வந்து இது வந்து மேல் கேண்டிடேட்டுக்கு எவ்வளோ எடுக்கிறாங்க, அது ஒரு இது. அதேமாதிரி ஃபீமேலுக்கு எவ்வளோ எடுக்கிறாங்கன்றது உங்களுக்கு டீட்டெயில் போட்டிருக்கேன். இது SSC GD constable ரெண்டாயிரம் பிடிஎஃப். இது வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, லிஸ்ட்டு வேகன்சி வந்துருச்சு. இதை வந்து பாருங்கள், அந்த லிஸ்ட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். SSC GD vacancy 2024 ஃபஸ்ட்டில் வந்து இப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா டோட்டலு 46,617. ஃபஸ்ட்டில் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டில் நம்ம சொன்னது 20,146 இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வேகன்சி கூடி இருக்குது. இந்த சான்ஸை விட்டுறாதீங்க. ஃபீமேல் கேண்டு மேல் கேண்டு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லிட்டேன். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு ஃபிசிக்கல், எங்களுக்கு சார் நாங்கள் ஃபிசிக்கல் ரன்னிங்கில் வீக்காக இருக்கேன், பயப்படாதீங்க. உங்கள் இழப்பெல்லாம் மழையில், மணலில், கிரவுண்டில் ஃபுல் ட்ரைனிங் கொடுத்து உங்களை ட்ரெயினப் பண்ணுறோம். நீ உடம்பெல்லாம் வாரத்துக்கு 2 கிலோ மைனஸ் ஆகிடும். மதியானம் சாப்பாடு unlimited, morning evening tiffin control, Sunday Sunday chicken, fish ஏதோ ஒன்று கொடுப்போம். நல்ல சாப்பாடு, நல்ல திறமை. 5000 தான். யார் யார் விருப்பம் இல்லை நம்ம சென்டருக்கு வாங்க. செல் நம்பர் 9943415471. இது வாட்ஸ்அப் நம்பர் தான். இது வந்து பொன்னமரா, இது திண்டுக்கல்லேருந்து ஒரு 1.5 மணி நேரம், மதுரையிலேருந்து 1.5 மணி நேரம், காரைக்குடிலேருந்து 1 மணி நேரம், புதுக்கோட்டையிலேருந்து 1.5 மணி நேரம். இது சென்ட்ரல் இருக்குது. சிங்கம் நெறியில் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. சிங்கம் நெறி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. இது நானும் எக்ஸ் ஆர்மி தான். என்எஸ்சி கமாண்டோ முடிச்சுவேன். ஃபிசிக்கல் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். உங்களுக்கு தரமான சாப்பாடு, ஃபஸ்ட் கிளாஸாக பாஸ் பண்ணுறதுக்கான முழு உத்தரவாதம் கொடுப்போம். ஏன்னா நாங்கள் ஆர்மிக்காரங்க யாருமே வந்து இந்த பொய் சொல்கிறதுல ஏமாற்ற மாட்டாங்க. ஆர்மிக்காரங்க யார், நானும் இல்லை யாருமே. நான் அதனால் கரெக்டாக டிசிப்ளின் கரெக்டாக இருக்கும், கரெக்டாக ட்ரைனிங் இருக்கும். ஃபிசிக்கல் 100% உங்களுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, thank you, Jai Hind. அதேமாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸில் எனக்கு பாருங்கள், டேய் நான் பரீட்சை இப்படி தான் எழுதியிருக்கேன், நான் பாஸ் ஆயிடுவேனா, பாஸ் ஆகாமல் கிடப்பேன், அவங்களுக்கு சொல்லுங்கள். அடிச்சிச்சு லக்கு 26லேருந்து எவ்வளோ வச்சு இப்போ 46 அடிச்சிருச்சு. அதனால் நம்மளுக்கு உள்ளே வந்துடலாம். ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபிசிக்கல் நடந்துகிட்ருக்கு. விருப்பமானால் நம்ம சென்டர் அணுகலாம். Okay, thank you, Jai Hind.